வெளிச்சம் டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
ஒருங்கிணைத்திருக்கிற மானுடத்திற்கு எதிரான மனு என்கிற பொருள் பற்றி நாம் இப்பொழுது சிறிய அளவிலே கூடி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாடு முழுவதும் பெரிய அளவில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த பார்ப்பனர்கள் மனு நூலை படித்திருக்க மாட்டார்களோ அவர்கள் கூட படிப்பதற்கான வாய்ப்பை நாம் உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். அவர்களும் கற்றுத் தேர வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த வகையில் மிக சிறப்பாக இந்த ஒருங்கிணைவை ஏற்பாடு செய்த தோழர்களுக்கு நான் பாராட்டினை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த செய்திகளை நாம் தொடர்ந்து ஒரு பத்து நாட்களாக பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் அதிலிருந்து என்ன கற்றுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. பாட்டாளி வர்க்கம் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்று முதலாளித்துவம் தீர்மானிக்கிறது அப்படின்னு ஒரு பழைய செய்தி நம்மகிட்ட இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்முடைய ஆயுதத்தை யார் தேர்வு செய்திருக்கிறார்கள் அப்படின்னா அது நமக்கு தெரியும். இப்ப நாம் எடுக்க வேண்டிய ஆயுதத்தை எடுக்கிற பொழுதெல்லாம் அவர்கள் வேறொரு வடிவத்தை தந்து நம்மை திசை மாற்றக்கூடிய ஒரு போக்கு இருக்கு. நம்ம எல்லாரும் சொல்றோம், நீட்டுக்கு போராடல, அல்லது விவசாயத்துக்கு போராடல, இடஒதுக்கீட்டுக்கு போராடல அப்படின்லாம் நம்ம சொல்றோம். ஆனா அந்த நேரம் வருகிற பொழுதெல்லாம் அவர்கள் மாற்றி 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 நம்மை வேறு திசை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். இது ஏதோ நடக்குது அப்படின்னு மாதிரி நம்ம நினைக்கிறோம். இல்ல, அது திட்டமிட்டப்படுகிறது திட்டமிடப்படுகிறது. கல்யாண் ஒரு செய்தியை வெட்டி ஒட்டி வெளியே விடுறான்னா அது தொடர்ந்து என்னென்னலாம் நடக்குங்கிறது ஆர் எஸ் எஸ் தலைமைக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய பாஜக தலைமைக்கு தெரியும். இத்தனை நாட்கள் அது ஓடும், இப்படி திசை வெளிப்படுத்தும், மக்கள் இப்படி மெய்மறந்து அதிலே உள்ளே குவிவார்கள், காவல்துறை என்ன செய்யும், நிர்வாகத்துறை என்ன செய்யும், எல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஆக நம்முடைய ஆயுதத்தை, நாம் எடுக்க வேண்டிய ஆயுதத்தை தீர்மானிக்க வேண்டியவர்கள் யாராக இருக்கிறார்கள்? எனவே இது போன்ற விஷயங்களிலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நாம் கை கொள்ளக்கூடிய ஆயுதத்தை விடாப்பிடியாக பிடித்துக் கொண்டே இருக்க வேண்டும். திசை மாற்றுகிறான், கவனத்தை சிதைக்கிறான், பல்வேறு வகையான உணர்ச்சி தூண்டல்களை ஏற்படுத்துகிறான். போன போன ஆண்டு அடிபட்ட அந்த ஸ்ரீதருங்கிறவன் இன்னைக்கு வந்திருக்கு, பார்த்துருக்கான் நீங்க. நம்ம மாவட்ட செயலாளர் பொள்ளாச்சி பிரபுன்னு ஒரு பையன் போய் வீட்டுல போய் அடிச்சு கொண்டாந்து உட்கார வச்சு மன்னிப்பு கேட்டு பேசிக்கிட்டு இருக்கிறான். ஓராண்டு கழிச்சு மறுபடியும் அவன் திருமாவளவனை பேசுறான்.
அப்ப அவனுக்கு சொரணையே வராது. இல்ல, இந்த சொரணையை கொடுக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய திசை வழி மாறி இருக்க வேண்டும். எனவே இந்த ஆயுதம் எடுப்பது, அந்த தீர்மானிப்பது என்பதெல்லாம் நம்மை திசை திருப்புகிற வேலைகளிலே நாம் குவிந்து விடக் கூடாது என்பதையும் எச்சரிக்கையோடு பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. மனுவை பற்றி நாம நிறைய பேசுறோம். சரி, மனு ஆளுதான் ஆள் இல்லையாங்கிறதான் கேட்கிறான், அது இல்லை. ஆனா நிறைய அது நடைமுறையில் அப்படியே இருக்கு. சோவனுடைய ஒரு செய்தி இப்போ போட்டாங்க, மனு தர்மம்னா என்ன? சனாதனம் தான் அப்படின்னு சொல்றான். மனு தர்மம்னா என்ன? சனாதனம் தான். ரெண்டு மூணு ஆண்டுக்கு முன்னாடி பேசினது. அப்ப நாம் எடுத்திருக்கக்கூடிய அந்த சொல்லாடல் என்பது அவர்களை எச்சரிக்கைப்படுத்துகிறது, அவர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்குகிறது. எனவே அதை மிக கவனமாகவும் நாம் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எல்லாரும் பேசுறோம், எல்லா எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள், படைப்பாளர்கள், சாதாரண கிராமங்களில் விடுதலை சிறுத்தையினுடைய இந்த துண்டறிக்கை பிரச்சாரம் என்பது சாதாரண கிராமங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய பாட்டாளி வர்க்கத்தை கூட இன்னைக்கு சிந்திக்க வைத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகப்பெரிய பணி. ஆனால் அந்த வேலையோடு நாம் முடித்துக் கொள்ள முடியுமா? நாளைக்கு இன்னொரு டைவர்ட் ஆகும்போது வேற ஒண்ணு யாராவது சொல்லுவான், யாராவது சொல்லி ஒரு யாத்திரையோ அல்லது வேறு ஏதோ வகையோ கலாச்சார நிகழ்வுகளை தொடங்குவான். ஒரு அரசியல் கட்சி செய்ய வேண்டிய வேலை இல்லை. ஆனால் நம்மை திசை வழிப்படுத்தக்கூடிய இடத்திலே அவர்கள் இருந்துவிடக் கூடாது. நம்முடைய திசையை நாம் தீர்மானிக்க வேண்டும், நம்முடைய பொருளை நாம் தீர்மானிக்க வேண்டும், நம்முடைய போராட்ட வடிவத்தை நாம் தீர்மானிக்க வேண்டும். அந்த வகையில் மனுவனுடைய அந்த வருகையோடு, மனுவனுடைய இருப்போடு இன்றைக்கு நாம் களமாடி இருக்கக்கூடிய இந்த வேளை அறிஞர் பெருமக்கள், அரசியல்வாதிகள், சமூகவியலாளர்கள், சிந்தனையாளர்கள் இது குறித்தும் ஆழமாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு வார காலமா நம்ம வந்து நீட்டை பத்தி பேசல, இடஒதுக்கீட்டை பத்தி பேசல, ஓபிசினா என்னன்னு கத்துக் கொடுக்க முடியல, ஓபிசிக்கே ஓபிசி என்னன்னு தெரியல. அந்த அளவிற்கு நாடு போய்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த விஷயத்தை திணித்து அவர் சின்ன பிள்ளை விளையாட்டு போல விளையாடி கொண்டு நாட்டை கபலீகரமாக துடிக்கிறார்கள். எனவே அதை எச்சரிக்கை உணர்வோடு கருத்தாளர்கள் கையாள வேண்டிய தேவை இருக்கிறது, அரசியல்வாதிகள் கையாள வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு அந்த திசைவழியும் சேர்த்து மானுடத்துக்கு எதிரானது, மானுடத்துக்கு மட்டுமல்ல அனைத்து உயிர்களுக்கும் எதிரான அந்த கோட்பாடு. எனவே அதை அது குறித்து நாம் விரிவாக இங்கே அறிஞர் பெருமக்கள் இங்கே உரையாட இருக்கிறார்கள். குறிப்பாக இங்கே தொண்ணூறுகள்ல வந்து தலைவர் திருமாவளவனை அவர் சின்ன பையனா இருந்த பொழுது நான்லாம் தோழர்னு கூப்பிடுவேன். என்ன ஒத்த ஆட்கள் வந்து அண்ணன்னு கூப்பிடுவாங்க, அண்ணன் திருமா அண்ணன் திருமான்னு. இப்ப அண்ணன் நிலைச்சு போச்சு. அது மாதிரி இப்பொழுது நமக்கு ஒரு அக்கால் கிடைத்திருக்கிறார், அக்கா சுந்தரவல்லி அவர்கள்.